ரொம்ப நாளுக்கு முன்னாடி அவரை எவ்வளோ பேர், எவ்வளோ மீடியாஸ், எவ்வளோ மீம்ஸ் போட்டு கிண்டல் அடிச்சுங்க. இன்னைக்கு படத்தெல்லாம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அந்த வானத்தை போல மடம் படைச்ச புண்ணியவனேன்னு சொல்லி பாடுறீங்க. நம்ம மனுஷங்களை எல்லாருமே மறந்துடுறோங்க. பழசு எல்லாத்தையுமே நம்ம மறந்துடுறோம். அடுத்தடுத்த ஆளுங்களை சிவாஜி கணேசன் சார் போனாரு, எம்ஜிஆர் போனாரு, கலைஞர் ஐயா போனாரு, ஜெயலலிதா அம்மா போனாரு. இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய நல்ல இதெல்லாம் எடுத்து எடுத்து நம்ம பார்க்கணும்.
ஹலோ,
இருக்கும்போதே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க, இருக்கும்போதே கொண்டாடுங்க.
சொல்லுமா.
நம்ம அப்பா அம்மாவையும் சேர்த்துதான் சொல்றேன், இருக்கும்போதே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க.
சொல்லுவாங்கம்மா, சொல்லுவாங்க. அடுத்த மாதம் ஆரம்பிக்கிறாங்க.
சீக்கிரமா நடிகர் சங்கத்தை வந்து உண்டாக்குங்க.
அதனால் கூப்பிடாது. ஆ,
அவருடைய பேர் கண்டிப்பா நடிகர் சங்கத்துல வச்சுவாருன்ற நம்பிக்கை இருக்கு.
ஓகே.
என்னுடைய கோரிக்கையை வந்து திரு நாசர் அவர்களும் திரு விஷால் அவர்களும் கார்த்திக் அவர்களும் செய்வார்கள்ன்ற நம்பிக்கை இருக்கு.
இல்லை, இப்போ இல்லை, இப்போ இல்லை.
நிறைய உள்ள வேதனைகள் இருக்கு எனக்கு அதுல. ஏன்னா நிறைய ரெண்டா பிரிஞ்சு போனதுக்கு பிறகு எவ்வளோ எலெக்ஷன், எவ்வளோ நாள், அதுக்கப்புறம் கொரோனா வந்துச்சு, ஃப்ளட் வந்துச்சு, நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். இந்த மாதிரி ஒரு லீடர், இந்த மாதிரி ஒரு கேப்டன்ஷிப் இருந்துச்சுன்னா நமக்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருந்துச்சு. இனிமே யாருங்க இருக்காங்க? இப்ப எல்லாருக்குமே நம்மளே இறந்து போனா கூட நாலு எட்டு பேர் பார்க்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க.
எல்லாரும் அசிங்கம் பண்ற மாதிரி அவங்க செம்ம பெஸ்ட் உனக்கு.
அவருடைய அவருடைய கூட்டத்தை பாருங்க. இன்னைக்கும் வந்து ஆராதனை பண்ணி பூ போட்டு அவருக்கு மெழுகுதிரி கொளுத்திட்டு போறாங்க. இன்னைக்கும் எத்தனை பேருக்கு பிரியாணி போடுறாங்க அந்த குழந்தைங்க. சம்பாதிக்கிறது பெருசு இல்லைங்க, கொடுத்து பழகுங்க, கொடுத்து பழகுங்க, கொடுத்து பழகுங்க. அதே மாதிரி ஹெல்த் பார்த்துக்கோங்க. அது மட்டும்தான் என்னுடைய நடிகர் சங்கமா இருக்கிறனால சொல்றேன். நலிந்த கலைஞர்கள் அப்படியே நடந்து வயசானவங்க இப்படி போகும்போது மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்கு. எல்லாரும் ரொம்ப ஹெல்த்தா இருக்கணும். ஹெல்த்தியா இருந்தா மட்டும்தான் ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெல்த் இல்லைன்னா அவங்களை அப்படியே கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. ஹீரோயின்ஸா இருந்தாலும் தான் சொல்றேன். அப்புறம் யாரும் வரலையே வரலையேன்றத குத்தத்தை சொல்லி காமிச்சிட்டே இருக்கீங்கல்ல. அந்த அந்த சொல்ற நேரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரே பண்ணலாம். யாரும் வராதவங்களை பத்தி ஏன் நினைக்கிறீங்க? வராதவங்க வீட்டுக்குள்ள இருந்து எப்படி அழுகுறாங்களோ, அவர் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? வந்தவங்களை பாத்தி ராதா ரவி அண்ணா வந்து ஒரு தடவை சொன்னாரு, நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போனா கூட அந்த கல்யாணத்துல வந்து வாங்க வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் என்ன வீட்டுல யாரும் வரலையா, ஏண்டா நான் வந்திருக்கேன் என்ன கேட்க மாட்டேங்கிறன்ற மாதிரி. வந்தவங்களை பாருங்க, எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, வராதவங்களை பிடிச்சி நீங்க ஏன் அப்படி இவங்க வரல அவங்க வரல அந்த ஹீரோயின் வரல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஹீரோயின்ஸ் வந்து இவ்வளவு பேர் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ராதா மேடம் பார்த்தேன், அம்பிகா மேடம் பார்த்தேன், அப்புறம் வேற ஹீரோயின்ஸ் யாரையுமே காணோம். வரலன்றதுக்காக அவர் மேல பாசம் இல்லைன்றது அர்த்தமா? யாரையும் குறை சொல்லாமல் நல்லபடியா நம்மளோட ஹெல்த் ஹெல்த்தை பார்த்து நல்ல ஒரு டிசிப்ளினா ஒரு டிக்னிஃபைடா இருந்துட்டாலே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அவருடைய மனசு ஆசைப்படுறது ரொம்ப நலிந்த கலைஞர்களுக்கு நல்லபடியா எல்லாம் செய்யுங்கன்னு சொல்றதுதான். அதை நானும் உங்க சார்பாக கேட்டுக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். Thank you producers, thank you, thank you. ப்ரொடியூசர்ஸ்க்கெல்லாம் பிடிச்ச கதாநாயகனா இருந்தாரு. Thank you so much, thank you.